மைனா புள்ள குட்டியில எங்கே? இந்தா இந்தா வந்து எடுத்துட்டு போ. இப்போதான் பார்க்குது.
நடந்துரு வேறு.
ஏ இப்போதான் பார்க்குது. எங்கடா இங்கே தூக்கிட்டு வந்துட்டாங்க. புள்ள குட்டியெல்லாம் வேண்டாமா? கீழே உடங்காட்டி தான் கத்துது.
ம்.
ம் ஏன் நடக்கிறதுக்கு பழகிட்டாங்க.
இதானே நடந்து போகும்.
ஏய் தூக்கா கப்படு, கொஞ்ச நேரம் விளையாடுற கூட பிள்ளை குட்டியில தூக்கி தூக்கி கொட்டி அங்கே அடைச்சி வச்சுட்டு இருந்தா என்ன பண்ணுறது? அப்புறம் நடந்து வளர வேண்டாமா? இந்தாங்க இந்தாங்க இந்த பால் வேறு குடிக்காமல் வேறு கிடக்குது. ஓ ஒரு மணிக்கு வேறு அவங்க த ரகசியமாக தான் கொண்டு பால் கொடுப்பாங்க, இங்கெல்லாம் பால் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம். உதைக்குது வேறு. அதெல்லாம் வேணுங்கிறெல்லாம் குடிச்சு கிடக்கும்.
ஆ ஆ அதெல்லாம் குடிச்சிட்டு ஒரே மயக்கத்தில் கிடக்குறாங்க. நானே கூட்டிகிட்டு வரலான்னு நினச்சேன், கொண்டு வந்து விட்டுட்டீங்க. சரி விடு, ஏன் நீ மறைச்சி மறைச்சி என்ன பண்ணுறது போ. படுத்துக்கிச்சு வரலான்னு தூக்கிட்டு ஓடி இருக்கும்ல.
ம்.
சரி இனிமேல் இங்கே தான் வாழோடு.
ஆனால் நடந்து விளைக்கிட்டாங்களா அவங்க?
ஆ அவன் நடந்து வேறு பழகிட்டாங்க.
இங்கே வளர்த்தி விட்டா தானே விட்டு ஓடிடலாம்.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி பார்த்து பார்த்து வளர்த்துனா தான் நாளைக்கு வீட்டுக்கே வரக்கலாம் துரத்துவாங்க வீ ரெண்டு பேர்.
ம்.
முதலையாவது ஒன்று, இன்னைக்கு ரெண்டு வளர்ந்ததுன்னா ரெண்டு அவ்வளோதான், எந்த பக்கமும் ஏமாந்து உள்ளே வர்றதுக்கு வழி இல்லை. ம் அடாடாடா கண்டுபிடிச்சிட்டாங்க இப்போதான்.
அம்மா வந்து
மைனா
காற்றே விடாமல் இருக்குங்க, நடுக்குது பாரு வெளியே வர.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உள்ளே கப்புன்னு இருந்துச்சுல்ல, இப்போ தான் வெளி உலகத்தை வந்து பார்க்கறக்கு வந்திருக்குறாங்க.
ம். நடுக்கம்.
இன்னும் எத்தனை நாளைக்கு உள்ளே வச்சிருக்கு? இன்னொரு பத்து நாளைக்கு உள்ளே வச்சிருக்குமா?
ம், குட்டி வெளியே வர வரைக்கும் வச்சுருக்கேன்.
அதான் அது வெளியே வர வரைக்கும்.
பால் பத்தலினா வெளியில் கிளம்பிடு, அது வரைக்கும் வராது.
ஆ அப்புறம் அவ்வளோதான், அது வரைக்கும் கம்முன்னு இருக்குள்ள.
சோத்துக்கு அப்புறம் வந்துரு குட்டி.
கூட்டிகிட்டு போகலையே நீயே? இனி கூட்டிகிட்டு போகாதுன்னு நினைக்கிறேன்.
நல்லா கொண்டு போய் சேஃப்டிக்கு.
ஆ அப்புறம் நாயெல்லாம் வேறு வந்துருப்பேன்.
ம்.
இது வேறு எங்கே ஊறிக்கிட்டு வருது வேறு தனியாக. இது மட்டும் கண்ணு வேறு நல்லா முழிச்சிருச்சாமா. இங்கே வேறு எப்படி எப்படி பார்த்துட்டு வருது வேறு.
ம்.
அதை விட்டு போட்டு இது எங்கேயும் வர்றது தான் பாக்கு.
பால் குடிக்கிற நோட்டம் இருந்தால் தானே வருது.
ம் ம் நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு ரெண்டு.
ம்.